அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரிலே வசித்து காலம் சென்ற திருமதி சுப்பம்மா அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு, 15வது நினைவு நாளை முன்னிட்டு இந்த நாளிலே நம்முடைய விடுதி பிள்ளைகளுக்கு அருமையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த எங்கள் விடுதி பிள்ளைகள் சார்பாக மனமார்ந்த நன்றியை நான் முதலிலே அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அம்மாவனுடைய நினைவு நாளை முன்னிட்டு அம்மாவனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாங்கள் ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம்.
மறைவோதும் சிவரூபமே. அடியார்களே சிவன் அடியார்களே, சிவமே சிவமே என ஓதி வருவோமே.
இதே வண்ணமாய் இணையாக அருமையான சிறப்பு உணவு கொடுத்த உயர்திரு விஜய் நாராயண் ஐயா அவர்களுக்கும் விஜய் ஈஸ்வரி அம்மா அவர்களுக்கும் எங்கள் விடுதி பிள்ளைகள் சார்பாக மனமார்ந்த நலமும் பெற்று நூறாண்டு காலம் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்படியாக அண்ணாவுடைய குடும்பம் எப்போதுமே எங்கள் விடுதி பிள்ளைகளுக்கு பேருதவியாக இருக்க வேண்டும் என்று கூட நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்படியாக கூட ஏற்பட்ட ஒரு நல்வுறவை ஏற்படுத்தி கொடுத்த நான் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓம் நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று 15ஆம் நாள், ஆடி மாதம், குரோதி ஆண்டு, ஆங்கிலம் 31/7/2024 புதன்கிழமை. இன்றைய தினம் காலஞ்சென்ற திருவாட்டி சுப்பம்மா அவர்களின் 15ஆம் ஆண்டு திதி திவசம் ஆகும். இந்த 15ஆம் ஆண்டு திதி திவசத்தை முன்னிட்டு சிங்கப்பூரிலுள்ள திரு திருமதி விஜயநாராயன் விஜயேஸ்வரி குடும்பத்தினர் அன்னதானத்தை வழங்குகிறார்கள். இந்த அன்னதானத்தை வழங்கிய திரு திருமதி விஜயநாராயன் விஜயேஸ்வரி குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு மற்றும் தொழில் முன்னேற்றம் பெருக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் பொழி. பொருள்: வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, நலமுடன்.
தேடு மனமே.
குகை சூழ்ந்த அருணாச்சலம் மீதிலே சடையாண்டி சிவனாரை தேடு மனமே. நந்தி வருமே துணையாகவே, முந்தி வருமே ஈசன் அருளே. மனமே மனமே சிவநாமம் சொல்லணுமே.
அருணாச்சலம் அருணாச்சலம், உலகாளும் பரமனின் கருணாலயம். அண்ணாமலை திரு அண்ணாமலை, லிங்கமாய் சங்கரன் வாழும் மலை.
மலையல்லவே மலையல்லவே, இது மறை ஓதும் சிவரூபமே.